Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்துட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூரில் காஞ்சி கோயில் ரோட்டில் சாமி கவுண்டன் புதூரில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அலாட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா ஒரு சின்ன வாய்க்கால் இருக்குது. அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ரெண்டு ஹால் இருக்குது இந்த வீட்டுக்கு. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.